இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் நேதாஜி நகர் கிளையும் மற்றும் RSRM அரசு மருத்துவமனையும் இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்ததான முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை கிளை நிர்வாகிகள் இதில் ஆண்கள் பெண்கள் என திரளாக கலந்து கொண்டனர். SM Kani, Win Express reporter.
உயிரோட்டம் கொடுக்கும் விதமாக இந்த இரத்த தான முகாம் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக பல்வேறு சமுதாய பணிகளை செய்து வருகின்றோம். அதன் ஒரு அங்கமாக இன்று நேதாஜி நகர் கிளை சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றுள்ளது. ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தார் போல என்று திருக்குரானின் போதனையை ஏற்று நேதாஜி நகர் கிளையின் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு 200 பேருக்கு இன்ஷால்லா ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு 10 பேர்கிட்ட வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. 10 பேர் வந்திருக்காங்க. இன்ஷால்லா இன்னும் ஆளுங்கள்ட்ட வந்துருக்குறாங்க. ஒரு 200 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
வாய்ப்புகள் குறைகிறது. இரத்த தானம் செய்வதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது.